இதுவும் நியாயமான கேள்விதான். அதாவது ஹாத்தமுன் நபியின் என்பதற்கு நபிமார்களில் இறுதியானவர் என்ற பொருள் அல்ல என்பதை மிக தெளிவான முறையில் எடுத்து சொல்லி இருக்கிறீர்களே. ஆனா ஹதீஸ்ல லா நபிய பாதி, எனக்கு பிறகு நபி இல்லை என்று வருகிறதே, இதற்கு உங்கள் பொருள் என்ன என்ற அளவுக்கு ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். இந்த கேள்விக்கும் நாம் பதில் தர கடமைப்பட்டிருக்கிறோம். சகோதரர்களே, லா நபிய பாதி, அதாவது எனக்கு பிறகு நபி இல்லை என்ற பொருளை தருகின்ற இந்த ஹதீஸு எங்கேயுமே மொட்டையாக வரவில்லை. இதை நீங்க முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கேயுமே மொட்டையாக லா நபிய பாதி, எனக்கு பிறகு நபி இல்லை என்று சொன்னதாக ஒரு ஹதீஸையும் இவர்களால் காட்ட முடியாது. எங்கெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை பயன்படுத்தி இருக்கின்றார்களோ, இந்த சொல்லை பயன்படுத்தி இருக்கிறார்களோ, அங்கு ஒரு குறிப்பிட்ட காரணத்தையும் சொல்லி இருக்கிறார்கள். அப்ப அது என்ன என்பதை நாம் பார்க்க வேண்டும். அதை பார்த்தோம்னா அந்தந்த ஹதீஸிலே அதற்கான விடையும் நமக்கு கிடைக்கிறது. ஆனா இந்த முல்லாக்கள் என்ன செய்யறதுன்னா அந்த ஹதீஸினுடைய முழுமையான அந்த நிலையை சொல்றதே கிடையாது. சொல்லாமல் அந்த கடைசி வார்த்தையை மட்டும் எடுத்து சொல்லி லா நபிய பாதி என்று சொல்லுகிறார்கள். இப்ப இதை நாம தவறு என்று கூறுகின்றோம். உதாரணமாக அரபிலே கூட லா ஃபதன் இல்லா அலியுன் என்று சொல்வார்கள். அதாவது அலியை தவிர எந்த விதமான இளைஞரும் இல்லை அப்படின்னா அலி மட்டும்தான் இளைஞர், வேறு யாருமே இளைஞர் இல்லை என்று இதற்கு ஒருபோதும் பொருள் அல்ல. அதே போன்று லா சைஃபா இல்லா ஜுல்ஃபிகார், அதாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வாளாகிய ஜுல்ஃபிகாரை தவிர எந்த வாளும் இல்லை என்றும் பொதுவாக அரபியில் ஒரு சொல் வழக்கு இருக்கிறது. அதற்காக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவரிடம் இருந்த இந்த ஜுல்ஃபிகார் என்ற வாள் மட்டும்தான் வாள், அதுக்கப்புறம் உலகத்துல எந்த வாளுமே கிடையாது. அது மாதிரி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும்தான் இளைஞர் வாலிபர், அதற்கப்புறம் இந்த உலகத்துல எந்த வாலிபருமே தோன்ற முடியாது என்று இந்த அரபு சொல் வழக்கிற்கு யாருமே பொருள் தர மாட்டார்கள். சாதாரண அடிப்படை அரபு ஞானம் இருப்பவர்கள் கூட இதனை ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். சரி, அடுத்து இந்த லானபிய பாதி என்ற ஹதீஸுக்கு நாம் வருவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை பல்வேறு இடங்களில் பயன்படுத்தி இருக்கிறார்கள். லா நபிய பாதி என்பதை கூறியிருக்கிறார்கள். ஆனாலும் கடைசி நபி என்று எவரையும் சொல்ல வேண்டாம் என்று திருக்குரான் நமக்கு எச்சரிக்கின்றது. அதே போன்று திருக்குரான் இன்னொரு வசனத்தையும் நமக்கு தருகின்றது. 41, 44 வருகிறது. மா யுகாலு லக இல்லா மா கது கீல லி ருசுலி மின் கபிலிகா, அதாவது உமக்கு முன்னுள்ள ரசூல்மார்கள் பற்றி கூறப்பட்டவைதான் உம்மை பற்றியும் கூறப்படும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால இறை தூதர்களை பற்றி என்னெல்லாம் இவர்கள் சொன்னார்களோ நபியே உம்மை பற்றியும் அப்படித்தான் சொல்லப்படும். இதுல என்ன தெரியுது? இதுக்கு முன்னாலே மக்கள் இன்னாரை கடைசி நபி என்று சொல்லி இருக்கிறார்கள், அப்படி சொல்லாதீர்கள் என்று குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப உம்மை பற்றியும் அப்படி சொல்லப்படும் என்ற ஒரு முன்னறிவிப்பே இருக்கிறது. அப்ப அந்த அர்த்தம் கொள்ளவே கூடாது என்பதைத்தான் 41, 44 வசனமும் நமக்கு எச்சரிக்கின்றது.
சரி, அடுத்து ஒரு Hadhis பார்ப்போம். இதுல தபூக் போர்ல வருகின்ற அதை பற்றிய ஒரு சம்பவத்தில் ஒரு Hadhis வருகிறது. புகாரிலும் வருகிறது, முஸ்லிமிலும் வருகிறது, முஸ்னத் அஹமது பின் ஹம்பலிலும் இந்த Hadhis வருகிறது. அதுல என்ன வருதுன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக் போரின் போது ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பெண்களோடு அமர வைத்துவிட்டு செல்கிறார்கள். இந்த பெண்களையும் பிள்ளைகளையும் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று. இதை கண்ட ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மிகவும் வருத்தம், நாம் போர்க்களத்தில் இறங்கவில்லையே, பெண்களுக்காக நம்மை வைத்துவிட்டு செல்கிறார்களே என்று. இப்ப இந்த வருத்தத்தை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆறுதலாகத்தான் அந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்கிறார்கள். அதுலதான் இந்த லா நபிய பாதிங்கிற வார்த்தையும் வரும் பாருங்க. அதுல என்ன வருதுன்னா, அமா லா தரலா அன் தகூன மின்னி பிமன்சிலத்த ஹாரூன மின் மூசா இல்லா அன்னஹு லேச நபியுன் பாதி. புகாரில இந்த Hadhis வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அலி ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்து சொல்றாங்க, மூசாவுக்கு ஹாரூன் இருந்ததை போன்ற அந்த அந்தஸ்தில் எனக்கு நீர் இருக்க விரும்பவில்லையா? அது உமக்கு பொருத்தமானதாக திருப்திகரமானதாக இல்லையா? மூசா அலைஹிஸ்ஸலாம் தூர்மலைக்கு செல்லும் போது ஹஜ்ரத் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வைத்துவிட்டு சென்றார்கள் தன்னுடைய பிரதிநிதியாக. அந்த மாதிரி அலியே, உம்மை நான் என்னுடைய பிரதிநிதியாக வைத்துவிட்டு செல்கிறேன், இது உமக்கு பொருத்தமானதாக இல்லையா, திருப்திகரமானதாக இல்லையா என்று கேட்டுவிட்டு ஒரு வித்தியாசத்தை மட்டும் இங்கு நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? இல்லா அன்னஹு லேச நபியுன் பாதி, ஆனால் எனக்கு பிறகு நபியாக நீ இருக்க மாட்டீர். அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் தூர்மலைக்கு செல்லும் போது அந்த ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன்னுடைய பிரதிநிதியாக வைத்துவிட்டு சென்றார்கள். ஆனால் அப்போது அந்த ஹாரூன் நபியும் நபியாக இருந்தார். ஆனால் அலியே நீர் நபியாக இருக்க மாட்டீர். அந்த வித்தியாசம் தானே தவிர மற்றபடி அந்தஸ்தை பொறுத்த அளவில் அந்த ஹாரூன் எவ்வாறு மூசாவுக்கு இருந்தாரோ ஒரு பிரதிநிதியாக, அதே போன்று நீர் இருக்கிறீர் என்பதை ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த Hadhis இல் நமக்கு புலப்படுத்தி இருக்கிறார்கள். இதே Hadhis இன்னும் தெளிவாக முஸ்னத் அஹமது பின் ஹம்பலில் எந்த அளவுக்கு வருகிறது என்றால், இல்லா அன்னக லஸ்த பி நபியின், ஒன்றை தவிர, அதாவது நீர் நபியாக மாட்டீர். அதாவது மூசாவுக்கு ஹாரூன் இருப்பதை போன்று எனக்கு நீர் இப்போது இருக்கிறீர், ஆனால் ஒரு விஷயத்தை தவிர, ஒரு வித்தியாசத்தை தவிர. அது என்ன வித்தியாசம்? அதாவது எனக்கு பிறகு இந்த இடத்தில் நீர் நபியாக இருக்க மாட்டீர் என்ற அந்த ஒரு வித்தியாசத்தை ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஆக இங்கேயும் பாருங்கள், லா நபிய பாதி என்பதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவான முறையில் நமக்கு விளக்கத்தை தந்திருக்கிறார்கள். இரண்டாவது, பாத் என்பதற்கு பிறகு என்ற அர்த்தம் மட்டுமல்ல, மாறாக எதிராக, எனக்கு நேர் மாற்றமாக, எனக்கு போட்டியாக என்று பல்வேறு அர்த்தங்கள் இதற்கு கொடுக்கலாம். எனக்கு நிகரான அர்த்தம் கூட கொடுக்கலாம். அப்போ லா நபிய பாதி என்று சொன்னால் எனக்கு நிகரான எந்த நபியும் இல்லை, எனக்கு போட்டியாக எந்த நபியும் இல்லை, எனக்கு எதிராக எந்த நபியும் இல்லை என்ற அர்த்தம் கூட வரும். இப்போ இதையும் கூட நம்ம சொந்தமா சுயமா சொல்லல, இதுக்கு குர்ஆன் Hadhis ஆதாரத்தை நம்ம தர்றோம். திருக்குர்ஆன்ல 45வது அத்தியாயம் வசனம் 7 வருகிறது, ஃபபி ஐ Hadhis இன் பாதல்லாஹி வ ஆயாத்திஹி யுமினூன் அதாவது அல்லாஹ்வுக்கு பிறகு பாத் என்ற அதே வார்த்தை தான் வருது. எனக்கு பிறகுன்னு சொன்னாங்களே அந்த ஹதீஸ்ல, அந்த ஹதீஸ்ல வருகிற அதே பாதுங்கிற வார்த்தையை அல்லாஹ் திருக்குர்ஆன்ல கையாண்டு நமக்கு விளக்கி தர்றான். அல்லாஹ்வுக்கு பிறகு, அவருடைய வசனங்களுக்கு பிறகு எந்த ஹதீஸை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள், எந்த ஹதீஸின் மீது நீங்கள் ஈமான் கொள்வீர்கள் என்று வருகிறது. இப்ப இந்த இடத்துல அல்லாஹ்வுக்கு பிறகு என்றால் அல்லாஹ் காலம் சென்ற பிறகு என்று அர்த்தம் கொள்ள முடியுமா? நவுதுபில்லாஹ் மின் ஸாலிக். ஒருபோதும் அல்லாஹ்வுக்கு பிறகு, அதாவது காலத்தால் அல்லாஹ் சென்ற பிறகுங்கிற அர்த்தம் கொடுக்கவே முடியாது. இப்போ பாத் என்பதற்கு காலத்தால் பிற்படுத்தப்பட்டது என்ற அர்த்தம் ஒருபோதும் இந்த 45:7க்கு கொடுக்க முடியாது. மாறாக என்ன கொடுக்க முடியும்? அல்லாஹ்வுடைய இந்த வசனத்திற்கு போட்டியாக, அல்லாஹ்வுடைய இந்த வசனத்திற்கு எதிராக எந்த ஹதீஸை, எந்த கூற்றை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்றுதான் இந்த 45:7க்கு நம்ம விளக்கம் தர முடியும். இப்ப இதே விளக்கத்தை தான் நாம் ஹதீஸுக்கும் நாம் கொடுக்க முற்படுகிறோம். அதாவது எனக்கு போட்டியாக எந்த நபியும் இல்லை, லா நபிய பாதி, அதாவது எனக்கு போட்டியாக எந்த நபியும் இல்லை, எனக்கு எதிராக எந்த நபியும் இல்லை, எனக்கு மாற்றமாக எந்த நபியும் இல்லை என்றுதான் இதற்கு பொருள். சகோதரர்களே, இதை கூட நாம் சுயமாக சொல்லவில்லை, மீண்டும் மீண்டும் நம்ம அதை தான் சொல்றோம். என்ன ஒரு கருத்தை நம்ம எடுத்து வச்சாலும் அதை Hadhis ஆதாரத்தோட, குரான் ஆதாரத்தோட நம்ம எடுத்து வைக்கிறோம். குரானுடைய ஒரு ஆதாரத்தை நான் எடுத்து வச்சேன், ஹதீஸுக்கு வருவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த லா நபிய பாதி இதே சென்ஸ்ல வேற எங்கேயாவது பயன்படுத்தி இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அப்படி பயன்படுத்தி இருந்தோம்னா அவங்க என்ன சென்ஸ்ல பயன்படுத்தினாங்களோ அதுதான் பொருத்தமானது என்பதை எந்த ஒரு அறிவாளியும் ஏற்றுக்கொள்வார். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட மிகச்சிறந்த அறிவாளி யாரும் இந்த உலகத்தில் இருக்கவும் முடியாது. மிகச்சிறந்த அரபு ஞானம் கொண்டவர் யாரையும் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்ப அந்த அடிப்படையில புகாரில் நாம் பார்க்கும்போது புகாரி கிதாபுல் ஈமான் வன் நுசுர் என்பதுல ஒரு Hadhis வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இதா ஹலக கிஸ்ரா ஃபலா கிஸ்ரா பாதஹு, இதா ஹலக கைசரு ஃபலா கைசர பாதஹு. அதாவது இந்த கிஸ்ரா ஈரான் நாட்டு மன்னர் இறந்து விட்டால் அவருக்கு பிறகு எந்த கிஸ்ராவும் ஈரான் நாட்டு மன்னரும் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வாக்கியம். அதே போன்று இந்த கைசர் ரோம் நாட்டு மன்னர் இருக்கிறாரே, அவருக்கு கைசர் என்று பெயர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அந்த ரோம் நாட்டு மன்னர் இருந்தார், கைசர் என்று அவருக்கு பேரு. இந்த கேசர் இறந்து விட்டால் இவருக்கு பிறகு எந்த கேசரும் இல்லை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். லா நபிய பாதி, எனக்கு பிறகு நபி இல்லை அப்படிங்கிற அதே மாதிரி தான் லைச லா கிஸ்ரா பாதஹு, அவருக்கு பிறகு கிஸ்ரா இல்லை. அதே மாதிரி லா கைசர பாதஹு, அவருக்கு பிறகு கைசர் இல்லை. அதே வார்த்தையில தான் வருது, அதே ஸ்டைல தான் வருது. இப்ப என்ன அர்த்தம் இதுக்கு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எந்த கைசர் இருந்தாரோ, அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எந்த கிஸ்ரா வாழ்ந்தாரோ, அந்த மன்னர்கள் இறந்த பிறகும் பல நூற்றாண்டுகளாக பல கைசர்கள் கிஸ்ராக்கள் தோன்றினார்கள். அவர்கள் கிஸ்ரா என்று அழைக்கப்பட்டு வந்தார்கள். அப்போ இந்த Hadhis பொய்யானது என்று நாம் சொல்ல முடியுமா? நவுதுபில்லா, அந்த அர்த்தம் இல்லை. என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னா, என்னுடைய இந்த காலத்துல இந்த ரோம் நாட்டு பேரரசர் இருக்கிறாரே கிஸ்ரா, இந்த கிஸ்ராவை போன்று இனி எவரும் தோன்ற மாட்டார்.
அப்போ அவருக்கு பிறகு என்று சொன்னால் அவரை போன்ற ஒருவர் தோன்ற மாட்டார், அல்லது அவருக்கு போட்டியாக ஒருவர் தோன்ற மாட்டார், அவருக்கு நிகராக ஒரு கைசர் தோன்ற மாட்டார் என்ற அர்த்தத்தை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இதே மாதிரி ஃபலா கிஸ்ரா பாதஹு, இந்த ஈரான் நாட்டு மன்னர் என்னுடைய காலத்தில் வாழ்கிறாரே, இவர் இறந்து விட்டால் இவருக்கு பிறகு இதே போன்று ஒரு கிஸ்ரா தோன்ற மாட்டார், இவருக்கு நிகராக தோன்ற மாட்டார் என்ற அர்த்தத்தை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அப்போ சகோதரர்களே, இந்த அர்த்தத்தை தான் நாங்கள் கொடுக்க சொல்கிறோம். ஏன்? இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்த, விளக்கி தந்த அர்த்தமாகும். இந்த அர்த்தத்தை லா நபிய பாதி என்பதற்கு கொடுங்கள் என்று நாம் கூறுகிறோம். அப்ப எனக்கு பிறகு நபி இல்லை என்று சொன்னால் எனக்கு நிகரான நபி இல்லை, எனக்கு மாற்றமான ஒரு நபி இல்லை, எந்த ஒரு புது ஷரியத்தையும் கொண்டு வரக்கூடிய ஒரு நபி இனி தோன்ற மாட்டார் என்ற அர்த்தத்தை தான் இதுவும் கொடுக்கிறது. சகோதரர்களே, இந்த ஹதீஸை நாம் எடுத்து வைத்தோமே, இந்த ஹதீஸுக்கு விளக்கம் இந்த புகாரியினுடைய விளக்க உரை ஃபதஹுல் பாரி என்பது, இது மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விளக்க உரை, ஹதீஸுக்கு விளக்க உரை, அதாவது புகாரியினுடைய விளக்க உரை ஃபதஹுல் பாரி. அதனை எழுதியவர் அல்லாமா இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹமத்துல்லாஹி அலைஹி. Ahmadiyya Muslim Jamaath தோன்றுவதற்கெல்லாம் முன்னரே இவர் இந்த விளக்க உரையை எழுதி வைத்திருக்கிறார். அவர் என்ன விளக்கம் தருகிறார் என்று பாருங்கள். நாங்கள் கொடுத்த இதே விளக்கத்தை தான் அவர் அன்றே எழுதி வைத்திருக்கிறார். அவர்கள் கூறுகிறார்கள், மானாஹு ஃபலா கைசர பாதஹு, அதாவது இவருக்கு பிறகு கைசர் இல்லை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அந்த ஹதீஸுடைய பொருள் என்னவென்றால் யம்லிகு மிஸ்ல மா யம்லிகு ஹுவா, அதாவது இவரை மாதிரி ஆட்சி செய்யக்கூடிய ஒரு கைசர், ஒரு ரோம பேரரசர் இனி தோன்ற மாட்டார் என்றுதான் அதற்கு பொருள் என்று நாம் சொல்லவில்லை. இந்த Ahmadiyya ஜமாத்து தோன்றுவதற்கு முன்பே அல்லாமா இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த புகாரினுடைய ஹதீஸுக்கு விளக்க உரையில் எழுதி வைத்திருக்கிறார்கள். அப்போ முஸ்லிம் சகோதரர்களே, இதைத்தான் நாம் கூறுகிறோம். இப்போ ஃபலா கைசர பாதஹுவுக்கு என்ன அர்த்தத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்களோ, எந்த அர்த்தத்தை ஃபதஹுல் பாரியில் எழுதி வைத்திருக்கின்றார்களோ, இதே இந்த அர்த்தத்தை தான் லா நபியபாதி என்பதற்கும் நீங்கள் கொடுங்கள். எனக்கு நிகரான, எனக்கு போட்டியாக, எனக்கு எதிராக எந்த ஒரு நபியும் இல்லை என்ற அர்த்தத்தில் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி இருக்கிறார்கள் என்பதை நாம் இந்த குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் மிக தெளிவான முறையில் உங்களுக்கு முன்னால் எடுத்து வைத்திருக்கின்றோம்.
அருமையான முறையில் அங்கே எடுத்து சொன்னீங்க. லா நபிய பாதி என்று மொட்டையாக எங்கேயும் வரல. அப்ப இன்றைய ஆலிம்கள் லா நபிய பாதி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கடைசி நபி, அவர்களுக்கு பிறகு எந்த நபியும் கிடையாது என்று பொருள் கொடுக்கின்றார்கள். ஆனால் இங்க அழகான முறையில் அந்த Hadhis எடுத்து வச்சாங்க. அந்த ஹதீஸ்ல முன்னுள்ள வாக்கியங்களும் இருக்குது. ஆனால் இன்றைய ஆலிம்கள் அந்த முன்னுள்ள வாக்கியங்களை வெட்டி லா நபிய பாதி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவர்களுக்கு பிறகு எந்த நபியும் கிடையாது என்று பொருள் கொடுக்கிறார்கள். எனவே பல சான்றுகளை இங்கே எடுத்து வைத்தார்கள். சஹியான Hadhis கிரந்தங்களில் பெயர் பெற்ற புகாரியிலிருந்து எடுத்து வைத்தார்கள். நிகராக, சமமாக, ஈடாக ஒருவரும் தோன்ற முடியாது என்றுதான் நாம் பொருள் கொள்ள வேண்டும். எனவே Ahmadiyya Muslim Jamaath அந்த பொருளை தான் கொடுக்கிறது. ஹஜரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிகராக, சமமாக, ஈடாக கியாமத் வரை யாரும் தோன்ற முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ரசூல் என்று Ahmadiyya Muslim Jamaath ஏற்றுக்கொள்கிறது. எனவே லா நபிய பாதி என்று மொட்டையாக எங்கும் வரவில்லை. அதற்கு முன்பும் சில வாக்கியங்கள் வந்திருக்கிறது. அதை விட்டுவிட்டு இன்றைய ஆலிம்கள் லா நபிய பாதி, லா நபிய பாதி, இறுதி நபி, அவர்களுக்கு பிறகு எந்த நபியும் தோன்ற முடியாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கூறியிருக்கிறார்கள் என்று முஸ்லீம் சமுதாயத்தை திசை திருப்பிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அன்பிற்குரிய இஸ்லாமிய மக்கள் நடுநிலையோடு இருந்து சிந்திக்க வேண்டும். ஆதாரங்களை நாம் திருக்குர்ஆனிலிருந்தும் ஒரு வசனத்தை எடுத்து வைத்தாங்க. பாதி என்பதற்கு நிகராக, சமமாக ஒருவரும் தோன்ற மாட்டார் என்பதற்குரிய ஆதாரங்களை நாம் எடுத்து வைத்திருக்கிறோம். நம்முடைய நிகழ்ச்சிகளை நீங்கள் தொடராக பார்க்கின்ற பொழுது திருக்குர்ஆனிலிருந்தும் ஹதீஸ்களிலிருந்தும் அந்த சொற்றொடர் எவ்வாறு கையாளப்பட்டிருக்கிறது, அதற்குரிய விளக்கங்கள் எவ்வாறு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை அழகான முறையில் எடுத்து வைத்திருக்கிறோம். அங்கு ஒரு பொருளும் இங்கு ஒரு பொருளும் நாம் கொடுக்கவில்லை. இந்த மௌலவிமார்கள் இன்று கொடுத்து கொண்டிருப்பது போன்று நாம் அப்படி கொடுக்கவில்லை. மாறாக ஆதாரபூர்வமான விளக்கங்களை நாம் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். எனவே சகோதரர்கள் நடுநிலையோடு இருந்து இதை சிந்திக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். எனவே அன்பிற்குரியவர்களே, நம்முடைய நிகழ்ச்சிகளை நீங்கள் தொடராக பார்க்கின்ற பொழுது, நடுநிலையோடு இருந்து சிந்திக்கின்ற பொழுது, திருக்குர்ஆனிலிருந்தும் ஹதீஸ்களிலிருந்தும் நாம் ஆதாரங்களை எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். சுய கருத்துக்களை நாம் சொல்லவில்லை. மாறாக திருக்குர்ஆன் Hadhis அடிப்படையில் தான் நாம் இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய ஆதாரங்களை எடுத்து வைத்திருக்கிறோம். எனவே நடுநிலையோடு இருந்து சிந்தியுங்கள், தெளிவு பெறுங்கள். எல்லாவல்ல இறைவன் உங்களை நேரான பாதையில் நடத்துவானாக என்று பிரார்த்தித்து இந்த நிகழ்ச்சியை இந்த வகையில் நாம் நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.